வணக்கம். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான பதிவோடு தான் உங்களோட நான் பேச வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் மாதம் ஆரம்பித்தாலே அதிகாலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த குயில்களோட இனிமையான கூவுற சத்தம் கண்டினியூவாக கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த குயில்களோட சத்தத்தை விரும்பி கேட்குற பல பேருக்குமே இது ஏன் இப்படி ஓயாமல் கத்துது அப்படிங்கிற காரணம் புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பூமியில பிறந்த ஒவ்வொரு உயிருமே வாழ்றதுக்காக போராடியே தான் ஆகணும். இந்த குயில்களும் தன்னோட இனப்பெருக்கத்துக்காக ரொம்ப போராடுது அப்படிங்கிறது பல ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, குயில்களுக்கு கூடு கட்ட தெரியாது, அது காகத்தோட கூட்டில் தான் போய் முட்டையிடுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த குயில்கள் என்ன பண்ணும், அந்த காகத்தோட கூட்டில் போய் முட்டையிடுறதுக்கு கள்ளத்தனமாக நிறைய திட்டம் போடும். காகங்கள் என்ன பண்ணும், நிறைய குச்சிகளை சேகரித்து புதுசாக கூடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். காகங்கள் கூடு கட்டுறதை இந்த ஆண் குயில்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். கூடு கட்ட ஆரம்பிச்சதுமே பெண் குயில்களுக்கு இது ஓசை எழுப்பி என்ன பண்ணும், அதை இணை சேர அழைக்கும். இந்த இணை சேர அழைக்கிற சவுண்டு 2-3 விதமாக கேட்கும். ஆண் குயில் சில நேரங்களில் ஒன்றுக்கொன்று இசைப்பாட்டு பாடுறது போல கேட்கும். இந்த பெண் குயில் தான் தன்னோட இணையை தேர்வு செய்யும். அது தன்னோட இணையை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஆண் குயில்களுக்கு நடுவுல பெரிய போராட்டமே நடக்குமா. இந்த ஆண் குயிலும் பெண் குயிலும் இணை சேர்ந்துருச்சுன்னா காகங்கள் முட்டையிடுற காலம் வரைக்கும் ரெண்டும் இணை பிரியாமலே சேர்ந்துருக்குமா. காகங்கள் முட்டையிட ஆரம்பிச்ச உடனேயே இந்த குயில்கள் அந்த கூட்டுல போய் முட்டையிட ஆரம்பிக்குமா. ஆனா காகத்தோட கூட்டுல போய் முட்டையிடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்கிறது இந்த குயில்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த காகத்தோட கூட்டுல போய் எப்படி முட்டையிடுறது அப்படின்னு சொல்லி இந்த ஆண் குயிலும் பெண் குயிலும் சேர்ந்து ஒரு பெரிய திட்டமே போடும். இப்போ இந்த ஆண் குயில் என்ன பண்ணும்னா, காகத்தோட கூட்டுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்து கத்தி அந்த காகத்தை கோபப்படுத்தும். இப்போ இந்த கோபம் அடைஞ்ச காகம் என்ன பண்ணும், இந்த ஆண் குயிலை துரத்திக்கிட்டு பறக்கும். அந்த நேரம் பார்த்து இந்த பெண் குயில் என்ன பண்ணும், அந்த கூட்டுல போய் முட்டையை வச்சுட்டு வந்துடும். இதுல குயில்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்னன்னா, காகத்துக்கு தன்னோட முட்டைகளோட எண்ணிக்கை நல்லாவே தெரியும், இது குயில்களுக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணோம்னா, இது முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி காகத்தோட முட்டையை கீழே தள்ளி விட்டுட்டு இது முட்டையை வச்சுட்டு பறந்து வந்துடும். இப்படியே அது அந்த ஏரியாவில் இருக்கிற ஒவ்வொரு கூட்டுலையும் போய் ஒவ்வொரு முட்டையை வச்சுட்டு வந்துடும். இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்துல குயில்கள் காகத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னா தப்பிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, நிறையா தாக்கப்படும். இந்த சவால் ஒண்ணு மட்டும்தான் இந்த குயில்கள் இனப்பெருக்கத்துக்காக எடுக்கிற பெரிய முயற்சின்னு சொல்லலாம். ஒரு வழியா எல்லா முட்டைகளையும் எல்லா கூடுகளையும் கொண்டு போய் வச்சுட்டு வந்த பிறகு அந்த கூடுகளை இது தொடர்ச்சியா கவனிக்க ஆரம்பிக்கும். இதுல இந்த குயில்களுக்கு இன்னொரு கெட்ட புத்தியும் இருக்குது. இந்த ஆண் குயில் என்ன பண்ணும், அந்த காகத்தோட கூடுகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த கூட்டுல காகம் தன்னுடைய முட்டையை அடைக்காக்கல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே போய் அந்த கூட்டை களைச்சி விட்டுட்டு வந்துடும். காகத்தோட முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவரத்துக்கு 18 நாள் ஆகும். ஆனா இந்த குயிலோட முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவரத்துக்கு 14 நாள் தான் ஆகும். அதனால இந்த 14 நாள்லாம் குஞ்சு ஃபர்ஸ்ட் வெளியே வந்ததுமே என்ன பண்ணோம்னா, இந்த கண்ணு திறக்காத நிலையிலேயும் கூட காகத்தோட முட்டைகளை அது வெளியே தள்ளி விட்டுருமா. இப்ப காகம் என்ன பண்ணும், தன்னோட இனம் தான் வெளியே வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த குயில் முட்டையில இருந்து வெளியே வந்த குஞ்சோட சத்தமும் காகத்தோட சத்தம் மாதிரியே அப்படியே இருக்கும். பாக்குறதுக்கும் அசல் காகம் மாதிரியே இருக்கும். குயில் முட்டையில இருந்து வெளியே வந்த குஞ்சுக்கு ஒரு மாசம் வரைக்கும் சத்தத்திலையும் சரி பாக்குற உருவத்திலையும் சரி ஒரே மாதிரி இருக்கும். இது ஒரு மாசம் கழிச்சு அதோடைய சத்தம் வந்து குயில் மாதிரி மாற ஆரம்பிக்கும். இப்போ காகத்துக்கு இது தன்னோட குஞ்சு இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிரும். தெரிஞ்சதுமே அதை கூட்டுல இருந்து வெளியே துரத்தி விட்டுரும். இந்த காகத்தால துரத்தப்பட்ட குயில் குஞ்சுகள் என்ன பண்ணும், நிறைய மரங்கள் நிறைஞ்ச தோப்புகள்ல போய் வசிக்க ஆரம்பிக்கும். அங்க இருக்கிற கம்பளி பூச்சி, அத்தி, ஆள் இந்த மாதிரி பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு வசிக்க ஆரம்பிக்கும். ஒரு வருஷம் முடிகிற நிலையில அந்த ஏப்ரல் மாசம் ஆரம்பிச்சதுமே அந்த இளங்குயில்கள் தன்னுடைய இனப்பெருக்கத்தை ஆரம்பிக்க தொடங்கும். இப்படிதான் குயில்களோட வாழ்க்கை முறை அமைஞ்சிருக்குதுன்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.